ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான ராகி உப்புமா தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவு நான் ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம உப்புமா செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக வந்து ஒரு தேங்காய் சட்னி மட்டும் செஞ்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். தேவையான அளவு கல்லுப்பு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம மிக்சியில் சட்னிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சட்னியை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். இப்போ நம்ம தாளிச்சிட்டு வந்தாச்சு. இதில் சேர்த்துடலாம். நான் எண்ணெய் எண்ணெய் சூடானோடனே அதில் கடுகு போட்டு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு வரமிளகாய் போட்டு தாளித்து எடுத்து வந்திருக்கேன். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ராகி உப்புமா ரெடி பண்ணிடலாம். இப்போ உப்புமா செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடலாம். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் எண்ணெய் மட்டுமே சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்தது வறுத்த வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கேரட்டில் பாதி கேரட் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கேரட் வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. கேரட்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எந்த அளவுக்கு ஒரு கப் அளவு நம்ம ராகி மாவு எடுத்துக்கிறோமா, ஒரு கப் அளவு நம்ம ரவை எடுத்துக்கணும். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதை இதே ரவை ஃபஸ்ட்டு நம்ம ரவையை சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம நம்ம ரவையை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருக விட்டுறாத அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கணும். இப்போ ரவை வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம இப்போ ராகி மாவையும் சேர்த்துடலாம். அதே கப்பால் ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ரவையும் ராகி மாவையும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நம்ம ராகி மாவு ஒரு கப், ரவை ஒரு கப் எடுத்திருக்கோம். இது ரெண்டு கப்புக்கும் சேர்த்து நம்ம அஞ்சு கப் தண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ர ராகி மாவு வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேவைப்படும். அதனால அஞ்சு கப் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நான் அஞ்சு கப் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போயே நம்ம உப்பும் சேர்த்துடலாம். உப்பும் சேர்த்து நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம், கட்டி பிடிக்காமல். நம்ம கரெக்டாக வதக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கட்டி பிடிக்காது. பாருங்கள், இந்த மாதிரி கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது நல்லா நம்ம வேக விடணும்.
இப்போ இதை அப்படியே விட்டு நல்லா சமப்படுத்தி விட்டு ஒரு மூடி போட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம திறக்கலாம். இடையில இடையில நம்ம நம்மளை அடிப்பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை திறந்துடலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதில் நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவும் சேர்ந்து ஒன்றா வந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்லா வெந்துருச்சு, உப்புமா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ராகி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது கூட அப்படியே தேங்காய் சட்னி வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா, தேங்காய் சட்னி இல்லை வேர்க்கடலை சட்னி இந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி காலை உணவு செஞ்சு சாப்பிடாம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க, நல்லா ருசியாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு ரொம்ப ச விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ராகி உப்புமா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.